I'm Doctor Keerthana, gynecologist from Nova M R C. So this is Doctor Missus Lavinia, a manager from Nova uh, I V F M R C Nagar. So we both are a part of Doctor Madhupriya ma'am's uh, team. So Doctor Madhupriya has been at Nova for the past eleven years as an infertility specialist, and Nova has around seven centers in Chennai and overall around seventy centers in India. So over eighty thousand children have been born through I V F and or I U I or through natural cycles with Nova. So it is our pleasure to have this camp here with the Doctor Rajkumar sir uh, clinic. So yeah.
அனைவருக்கும் காலை வணக்கம். ஆஹ் இந்த மாதிரி நோவா இன்ஃபர்டிலிட்டி சென்டர் வந்து பேருந்தாங்க. இந்த மாதிரி வந்து ஒரு இன்ஃபர்டிலிட்டி அதை பற்றி பண்ணலாம், ஒரு கேம்ப் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஆஹ் வந்து அதுக்கு ஒத்துக்கிட்டு இந்த எட்டாம் தேதி ஒரு கேம்ப் கண்டக்ட் பண்ணாங்க. ஸோ மலட்டுத்தன்மைங்கிறது ஆண் பெண் ரெண்டு பேருக்கும் சமமானது தான். ஸோ அது வந்து இப்போ அதுக்கான காரணங்கள் கண்டுபிடிக்கணும். ஸோ அதுக்கு தான் வந்து மேடம் வந்து அந்த டீமை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஆன்மீக மலட்டுத்தன்மை பார்த்தீங்கன்னா ஒலிகோஸ்பெர்மியா சொல்லுவோம், இல்லை அசோஸ்பெர்மியா சொல்லுவோம், இல்லை சின்ன வயசுல அம்மா போட்டிருக்கோம். ஸோ அதுக்கான காரணங்கள் கண்டறிந்து அதுக்கு கவுண்டிங் கரெக்டாக இருக்குதா, ஒரு அறுபது மணி வந்து நீச்சல் போயிருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கு சில மருந்துலாம் கொடுக்கும்போது கண்டிப்பாக ஆண்களுக்கு அமர்த்து சரியாயிடும். அது பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா எல்லாமே பிசிஓடின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இவங்க வந்து ஃபெலோப்பியன் டியூப் பிளாக் பிளாக் இருக்குது, அது ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருக்குது. ஸோ ஆரம்ப கட்டம்னா ரெண்டு மூணு மாதம் நார்மலாக கன்சீவ் ஆகிடுவாங்க. அப்படி ஆகணும்னா அதுக்கு அடுத்த அடுத்த டெஸ்ட் பண்ணி அதுக்கான காரணம் கண்டுபிடிச்சி ஐயுஐ ஸ்டார்டிங்கில், அப்புறம் ஐவிஎஃப் அந்த மாதிரி வந்து அவங்களுக்கு என்ன தேவையோ அதுக்கு உண்டான சிகிச்சை பண்ணி கன்சீவ் ஆகிக்கிறாங்க. ஸோ மோர் தென் ஒரு எயிட்டீன் தௌசண்ட் பீப்புளுக்கு மேலே குழந்தை பிறந்திருக்கு. ஸோ அவங்களோட இணைஞ்சு நான் பண்ண பெருமைப்படுறேன். So thanks to Nova Infertility Centre, thank you Doctor Keerthana madam. So அவங்க டீம் வந்து மிக அழகாக சிறப்பாக கண்டக்ட் பண்ணாங்க. வர பேஷண்ட் ஒவ்வொரு பேஷண்ட்டையுமே பார்த்து அவங்கள கவுன்சிலிங் கொடுத்து அதுக்கு உண்டான காரணத்தை கண்டுபிடிச்சி நல்லா சிறப்பாக பண்ணாங்க. அவங்க வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன்.
செல்வி மருத்துவமனை சார்பாக குழந்தையின்மை அந்த முகாம் நடத்திருக்காங்க. ரொம்ப அருமையா நடந்தது. இங்க திருவொற்றியூர்ல பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு குழந்தையின்மை இருக்கு. அவங்கெல்லாம் வந்து இங்க நல்ல இந்த சிகிச்சை மூலியமா பயன்பெறணும். இது வரைக்கும் பார்த்தது நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு பேருக்கு மேல நிறைய பேர் பயனடைஞ்சிருக்காங்க. இது மாதிரி நிறைய முகாம் நடத்துறது சார் மூலியமா மக்கள் இங்க நல்ல மகிழ்ச்சியா இதை கொண்டாடுறாங்க. இதுக்கு புன்னகை மருத்துவர்னுட்டு எங்க அமைப்பு சார்பா நாங்க ஒரு பட்டம் கொடுத்துருக்குறோம். இவர்கிட்ட வரவங்க எல்லாருமே நல்ல கைராசி டாக்டர்னு சொல்றாங்க. இங்க அதே மாதிரி இங்க வந்தவங்க எல்லாருக்குமே நல்ல சிகிச்சை கொடுத்துருக்காரு. நிறைய பேர் எங்க கையில வந்து சொல்லியிருக்காங்க, நல்ல அஹ், குணமாகுது அங்க போனாக்க. இவர்கிட்ட வந்து வாங்க, உங்களுடைய இது எவ்வளவு பிரச்சனையா இருந்தாலும் முடிச்சு கொடுத்துருவாரு. நன்றி. இது மாதிரி நிறைய நிகழ்ச்சிகள் நடத்தணும் சார் மூலியமா. செல்வி கிளினிக்கும் நல்ல வளர்ச்சி அடையணும். வாழ்த்துக்கள்.